மிஸ்டர்.
ஓஹோ, இந்த பொடியனுங்களோட வேலையா தான் இருக்கும். வரட்டும், அந்த காஞ்சரங்க இலையரைச்சு மேல ஊத்துறாதான் சரி வரும்.
வேகமா நடந்து வாடி.
பாப்பா, இங்க மீனாட்சி அக்கா வீடு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு, வாங்க காட்டுறேன். அந்த தட்டி போட்ட கதவு இருக்குல்ல, அந்த வீடுதான்.
ஆ, தேங்க்ஸ்மா.
பொடியனுங்களுக்கு தினம் இதே பொழப்ப போச்சு. இன்னைக்கு மேல ஊத்துறதுல இன்னொருத்தரும் வந்து கதவை தட்டவே கூடாது. பொடியனுங்களா. ஐயோ, யார் இவரு?
உன்ன பக்கத்தாக்க வந்திருக்காரு.
நல்ல வரவேற்பு.
இடிஞ்ச பாரு. கொஞ்சம் உள்ள வரீங்களா? தொடைக்க துண்டு தரேன். சனியனுங்களா, எல்லாம் உங்களால வந்த வேணே. வாங்க.
என்னங்க இப்படி அரிக்குது?
ஆமாங்க, இது அரிக்கிற இலை. இந்த பசங்க கதவை தட்டி கலடா பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மேல ஊத்தலாம்னு நினைச்சா அது உங்க மேல பட்டுருச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
நான் வந்துங்க இந்த காட்டுல இருக்கிற மூலிகைகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணலான்னு வந்தேங்க. இந்த காட்டுக்குள்ள போறதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டேன். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க தான் மூலிகை விஷயமா அடிக்கடி காட்டுக்குள்ள போறதா சொன்னாங்க. உங்க உதவியோட காட்டுக்குள்ள போகலான்னு கேட்க வந்தேன். வந்த இடத்துல பரவாயில்ல, வழிகாட்டுவீங்கல்ல?
முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆம்பளையோட தனியா போனா அது பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. அதனால எங்க அண்ணன் வந்த உடனே அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்றேன்.
சீக்கிரமா கேட்டு சொல்லுங்க, வரேன்.
வீட்டுக்கு போய் மறக்காம குளிச்சிருங்க.
வாங்க அண்ணே, உட்காருங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்மா.
இந்தாம்மா, இதை எடுத்துட்டு போய் குழந்தை வயிற்றுல 3 வேளை தடவி விடு.
ம்,
தாய்ப்பால் தவிர வேற எதுவும் கொடுக்காத என்ன. நாளை காலைல வந்து என்ன பாரு.
சரிம்மா.
அண்ணே.
தங்கச்சி, ஒரு முக்கியமான வேலையை ஊருக்கு போறேம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
தெரியும்ண்ணே, நம்ம தங்கச்சி நினைவு நாளுக்கா தானே போறீங்க?
ஆமாம்மா, வர்ற வெள்ளிக்கிழமையோட ஒரு வருஷம் ஆக போகுது. சரிம்மா, ஊருக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து உன் கல்யாணத்தை முடிச்சிட்டேன்னா என் கடமையெல்லாம் முடிஞ்சிடும்.
ஏன்னு நான் உனக்கு பாரமா இருக்கேனா?
சிச்சி, பேராசம்மா. புரியல? இந்த தாய்மாமனுக்கு சீக்கிரம் ஒரு குட்டி மருமகனை பார்க்கணுன்ற ஆசை.
சீ, போங்க அண்ணே.
இப்படியே வெக்கப்பட்டு கணா கண்டுட்டு நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே, மூலிகை ஆராய்ச்சி பண்றதுக்காக நம்ம ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவர் மூலிகை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள வழி காட்ட சொன்னாரு.
ஆ,
நான் போயிட்டு வரட்டுமா?
வழிகாட்ட தானம்மா, போயிட்டு வா, ஜாக்கிரதை.
என்னது கிளம்பும் போதே பெரிய தூக்கோட கிளம்பியாச்சு?
உனக்கெல்லாம் இந்த காட்டை பத்தி தெரியாது. காலையில போனா திரும்பி வரதுக்கு சாயங்காலம் ஆகும். அது வரைக்கும் நம்மளால பசி தாங்க முடியாதுப்பா. உனக்கு வழி காட்டணுங்கிறதுக்காக நான் பண்ணி கிடக்கணுமா? அதான் நான் தயாரா வந்துட்டேன்.
பிரகாஷ் அண்ணே, மீனாட்சி அக்கா மாதிரி யாருமே சமைக்க முடியாது.
ஏண்டா அவ்வளவு மோசமாவா இருக்கான்?
சாச்சா பிரமாதமா இருக்கும்ண்ணே. சாப்பிட்ட கையே முன்னாளைக்கு மணக்கும்னா பாத்துக்கோங்களேன்.
ஓஹோ, அப்போ உங்க அக்காவை கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் சொல்லு.
யோ, இந்த கிண்டல் கிண்டல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்ட இந்த காட்டுக்கு வழி காட்டுறதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
ஏய், சும்மா தமாஷுக்கு சொன்ன, வா, ரொம்ப கோச்சுக்கிறிய.
என்னது, லட்சுமி அக்கா வீட்டுல குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது, எங்க போயிட்டாங்க? ஐயோ, இல்லடா கண்ணா, இல்லடா என் ராஜா இல்ல, வா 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 வா. ஏன் அப்படி குழந்தைய கத்த விடுற?
டேய் ரங்கராஜ, மீனாட்சிக்கு வைத்தியத்துக்குன்னு ஒரு வீட்டுல நுழைஞ்சா எப்ப வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. வா, நம்ம கழட்டிக்கலாம். டேய் கரெக்டா, நாம போய் புது தெருல ரிக்கா டான்ஸ் இருக்கு, போய் பார்த்து வரலாம் வா. நீங்க இங்கேயே உட்காந்துருங்க, நாங்க வர்றோம்.
டேய் என்னடா என்ன மட்டும் தனியா விட்டு போறீங்க? ச்சே.
நான் என்ன பண்றது மீனாட்சி, குடிக்கிறதே தொழிலா நினைக்கிறேன் புருஷனுக்கு குடும்பம்னு ஒண்ணு இருக்கிறதே மறந்து போச்சு. ஒலை வச்சு 2 நாள் ஆகுது.
அதானே பார்த்தேன், தட்டில இருந்தா தானே ஆப்பையில வரும். பௌத்த காய போட்டு குழந்தைக்கு மாற காட்டுறது ஒண்ணுதான், பொம்மையை வச்சுக்கிட்டு வித்த காட்டுறது ஒண்ணுதான். அது வயிறு நிறைஞ்சா தானே அழுகையை நிறுத்தும். இதுல சாப்பாடு இருக்கு, முதல்ல எடுத்து சாப்பிடு.
நீ காட்டுக்குள்ள போயிட்டு சாயந்தரமா வர்றவ நீயே எடுத்துட்டு போமா.
இந்த கதையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல சாப்பிடு.
வேண்டாம் மீனாட்சி.
அட புடிக்கா, நான் வரேன். எங்க பசங்களை காணோம்?
அவனுங்க பழைய அனுபவத்துல நீ வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ நினைச்சு பயந்து ஓடிட்டானுங்க.
அடப்பாவீங்களா. சரி சரி வா, நம்ம போலாம். காட்டுக்குள்ள போகும்போது எந்த ஆபத்தும் இல்லாம திரும்பி வரணும்னு நாங்கெல்லாம் இந்த சாமியை தான் வேண்டிக்குவோம். நீ கும்பிட்டுக்கையா? வா.
யோ, பார்த்து நடந்து வாயா. இந்த இடத்துல எல்லாம் விஷமுள்ள நிறைய இருக்கும், குத்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். இந்த இலைய பத்தியா? இத சுடுதண்ணில போட்டு ஆவி பிடிச்சா தலைவலி, ஜலதோஷம், தலைபாரம் எல்லாம் சரியா போயிடும். அங்க பாரு, இத அரைச்சு 10 போட்டேன்னு வச்சுக்கோ, எவ்வளவு பெரிய எலும்பு முறிவா இருந்தாலும் இரும்பு மாதிரி அப்படியே ஒட்டிக்கும். இந்த வயத்த வலின்னு துடிச்சுக்கிட்டே வரவனுக்கு இந்த வேற அரைச்சு ஒரு தரம் கஷாயம் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, சிரிச்சுக்கிட்டே போவான். இந்த இலைய பத்தியா? யோ என்னையா, நானும் அப்பத்துல இருந்து தலைவலிக்கு இந்த மூலிகை, வயத்த வலிக்கு இந்த மூலிகை தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு என்னமோ கண்ணை வச்சு விளையாடிட்டு இருக்க. என்னது அது? கொண்ட பாக்கலாம்.
இரு, அப்படி இல்ல, இப்ப பார்.
யோ என்னையா அது எட்டி இருக்கிற மலையெல்லாம் பக்கத்துல தெரியுது.
இது எட்டி இருக்கிற மலையை மட்டும் பக்கத்துல காட்டாது, ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு காட்டும். உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லட்டுமா?
சீ, ரொம்ப மோசையா நீ. கொண்டா, இது உன் கையில இருந்தா நீ வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், நானே வச்சுக்கிறேன். யோ, மழை வர்ற மாதிரி இருக்கு, பாபா சீக்கிரம் போயிடலாம்.
என்ன இப்படி திடீர்னு மழை வந்துச்சு?
இந்த ஊர்ல அப்படிதான் அப்பப்ப மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும், ஒரு நேரத்துல ரெண்டும் சேர்ந்தே வரும். மலை பிரதேசமே அப்படித்தானே.
அழகிய தேகம் அருகினில் மோகம், இதழ்களினாலே இதழ் தொடும் நேரம், கண்ணால் ராகம் பாடு, பூவால் மஞ்சம் போடு, நெஞ்சமே ஏங்குதே உன்னையே தேடுதே.
அழகிய தேகம் அருகினில் மோகம், இதழ்களினாலே இதழ் தொடும் நேரம்.
சிற்பக்கலை வேதத்தை உந்தன் தேகந்தனில் கண்டேனே.
காமன் விடும் பாணத்தை உந்தன் கண்கள் தனில் கண்டேனே.
சிற்பக்கலை வேதத்தை உந்தன் தேகந்தனில் கண்டேனே.
காமன் விடும் பாணத்தை உந்தன் கண்கள் தனில் கண்டேனே.
இருட்டில் நடக்கும் இனிக்கும் கதைக்கு தொடக்கம் தரட்டுமா?
தொடங்கி நடத்தி முடிக்கும் வரைக்கும் துணைக்கு வரட்டுமா?
வாமையிலே
அழகிய தேகம் அருகினில் மோகம்,
இதழ்களினாலே இதழ் தொடும் நேரம். துள்ளும் இடை தாளங்கள் போட்டால் உள்ளம் இது ஏங்காதோ?
மின்னல் இடை துள்ளாமல் உந்தன் தங்கக்கரம் தாங்காதோ?
துள்ளும் இடை தாளங்கள் போட்டால் உள்ளம் இது ஏங்காதோ?
மின்னல் இடை துள்ளாமல் உந்தன் தங்கக்கரம் தாங்காதோ?
வளர்ந்த உடம்பு விளைந்த கரும்பு வளைத்து பிடிக்கவா?
மலர்ந்த அரும்பு மணக்க மணக்க அணைத்து ரசிக்கவா?
சுகமிதுவா?
அழகிய தேகம் அருகினில் மோகம்,
இதழ்களினாலே
கண்ணால் ராகம் பாடு,
பூவால் மஞ்சம் போடு,
நெஞ்சமே ஏங்குதே.
உன்னையே தேடுதே.
அழகிய தேகம் அருகினில் மோகம்,
இதழ்களினாலே இதழ் தொடும்
யோ, மழை விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ பாட்டுக்கு உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்க. வாயா போலாம்.
மீனாட்சி, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லட்டுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் கள்ளங்கபடம் இல்லாத பேச்சு, குழந்தைத்தனமான விளையாட்டு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அன்னைக்கு நீ என் மேல பச்சளை தண்ணியை ஊத்துனப்போ நீ ஒரு விவரம் தெரியாத குழந்தைன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் உன்னோட பழகும் போதுதான் உன் மனசு எவ்வளவு பக்குவமானதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் என் மனசுல ஏற்பட்ட ஆசைய தயங்காம சொல்லிட்டேன்.
குங்கும குழி விழுந்த சிங்காரி, உன்னை சேத்தனைக்க போறா இந்த சோமாரி.
ஓ ஓ,
வணக்கம்ங்க.
இந்த குட்டை உள்ள வையா சீக்கிரம்.
குடி. அப்பா, இன்னைக்கு இது போதும். யார் வந்துருக்காங்கன்னு பாரு. மாரிநேரி பெரிய பண்ணியே வந்துருக்குது.
நீங்களா?
நான் தான். நேத்து ராத்திரி எங்க ஊர் மேடையில நீ ஆடிட்டு வந்துட்ட. ஆனா உன்றாட்டம் என் மனசுல இருந்து நிக்கவே இல்லை. அதனாலதான் வண்டியை கட்டிட்டு வந்துட்டேன். எல்லாம் வேற அச்சாரம் தான். இன்னும் குடுப்பனല്ലോ. தோட்டம், தோட்டத்து பங்களாவு எல்லாம் உனக்கு தான் கொண்டு வருவனല്ലോ.
அப்படியா? எனக்கு கூட நேத்து அவ்வளவு பெரிய கூட்டத்துல உங்க மூஞ்சி மட்டும்தான் நில மாதிரி பளிச்சுன்னு தெரிஞ்சது. அந்த நினைப்புல நான் ராத்திரி பூரா தூங்கவே இல்லைங்க.
சரி சரி, உள்ள போய் பேசிக்கிறேன் வா.
அங்கதான் ஒரு சிக்கல். இந்த இளங்காட்டி எம்எல்ஏ இல்ல, அவரு திடீர்னு வந்துட்டாரு.
ஐயோ,
உள்ளதான் இருக்காரு.
ஐயோ புழுவுறா விட்டுடு.
மாமா, அவருக்கு எதுவும் தெரியாத. தெரு பக்கமா வந்தா ஓட்டு போட்டவங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாங்களேன்னு கொல்ல பக்கமா வந்தாரு.
எப்ப போவாரு?
ஏதோ சட்டசபை கூட்டம் இருக்கு, பட்டணத்துக்கு போறேன்னு பொண்டாட்டி கிட்ட பொய் சொல்லிட்டு வந்தாராம். 4 நாளைக்கு இங்கதான் இருக்க போறேன்னு சொல்றாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, நானு ஒரு வாரம் கழிச்சே வாரேன்.
ஏமாத்த மாட்டீங்களா?
கண்டிப்பா வாரேன். வரட்டா?
மூதேவி. இன்னைக்கு ஏதோ ஒரு எம்எல்ஏ பேரு என்ன காப்பாத்திருச்சு. நாளைக்கு அவன் வருவானோ?